வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் சார், எது மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ், எது ஆரம்பித்தா எனக்கு லாஸே வராது? பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிஸ்னஸ்க்குரிய சென்ஸ், பிஸ்னஸ் அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொல்லுவேன். இதை தான் என்னுடைய 163 வீடியோக்களும் திரும்ப திரும்ப சொல்லுது. ஒரு பிஸ்னஸ் சென்ஸ் இருந்தால் தான் பிஸ்னஸை நம்ம கற்றுக்க முடியும், அதை திறன்பட நடத்த முடியும், ஜெயிக்க முடியும். இப்போ நான் பார்க்குற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சில பிஸ்னஸ் பீப்புள் ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கு சில குவாலிட்டிஸ் இருக்குது. அந்த குவாலிட்டிஸ் நமக்கும் வந்துருச்சுன்னா நம்ம ஜெயிச்சிருவோம், ரைட்? என்ன மாதிரியான குவாலிட்டி இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா ஜெயிக்கிறது எப்படி, ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் பர்சனாக மாறுறது எப்படி, இதுதான் நான் சொல்கிறேன். சில விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கோலை செட் பண்ணணும், ஒரு ஃபிக்ஸ்டு கோல். என்ன மாதிரியான கோல்? 6 கோல்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. பல வீடியோஸில் கோல் செட்டிங் போட்டிங்கன்னா வரும். 6 கோலில் short term goal, mid term goal, long term goal ரொம்ப ரொம்ப முக்கியம். பர்சனல் கோல், ஃபினான்ஷியல் கோல், அப்புறம் ப்ரொஃபஷனல் கோல். இந்த 6 கோலையும் நம்ம செட் பண்ணிடணும். கோலை செட் பண்ணலன்னா நம்ம எங்கே போகிறோன்னே தெரியாது. முதல்ல எங்கே போகிறோன்னு தெரிஞ்சால் தான் எப்படி போகிறோன்றது தெரியும், சரியா? அதனால் முதல்ல ஒரு இலக்கை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும், ஃபிக்ஸ்டு கோலை செட் பண்ணணும். ஓகே, கோலை செட் பண்ணிட்டோம். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கணும் அப்படின்னா 33,310 ரூபா இன்றைக்கி சம்பாதிக்கணும். அப்போ கோல் மேலே மட்டும்தான் ஃபோக்கஸாக இருக்கணும். ஸ்டே ஃபோக்கஸ், ஸ்டே ஹங்க்ரின்னு ஸ்டீவ் ஜாப்ஸ். அது மாதிரி இந்த பிஸ்னஸில் இன்றைக்கி இவ்வளோ பணம் 33,000 ரூபா எனக்கு வரணும், அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ அந்த கோலை விட்டு நகரவே கூடாது, நழுவவே கூடாது, நம்மளை யாராலையும் எதிர்காலையும் திசை திருப்பப்படவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு கோலை செட் பண்ணுங்கள். ரெண்டாவது அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் ஆன் கோல். வேறு எதை பற்றி எந்த டைவர்ஷனும் இருக்கக்கூடாது, சரளமோ சபலமோ எதுலேயும் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மூணாவது என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒன்று ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லை சர்வீஸாக இருக்கலாம். ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லை சர்வீஸாக இருக்கலாம். அதை நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அது எந்த ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் லாங் டேர்ம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட லைஃப் டைம் முக்கியம். ஒரு பிஸ்னஸ் எடுக்கிறது அப்படின்றது வேலைக்கு போகிறதால ஏற்படுற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடையாது. அது கனவு இருக்கவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். பிஸ்னஸ் ஆரம்பித்து எல்லாரும் ஜெயிக்க முடியாது. அப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுன்றது என்னவாக இருக்கணும்? ஒரு லாங் டேர்ம் பிளானாக இருக்கணும். இதுதான் உங்களோட பேஷனாக இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக அடிமையாக இருக்கணுமா? தேவையில்ல. நம்ம வேலைக்கு போகிறது நமக்கு பிடிக்குதா? நம்ம பசங்க, நம்மளோட பையனோ பொண்ணோ இன்னொருத்தவங்களோட வேலைக்கு போகிறது நமக்கு பிடிக்குதா? பிடிக்கல. நமக்கே பிடிக்காத ஒரு விஷயத்த எதுக்கு அவங்கள்ட்ட திணிக்கணும்? அப்போ நாம் ஒரு பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணால் அவங்க ஓனராக வந்து உட்காரலாம்ல. அப்போ நம்ம கிரியேட் பண்ண வேண்டியது என்னென்னா, ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் லாங் டேர்ம் ரொம்ப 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 முக்கியம். எவ்வளோ நாள், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷத்துக்கு நம்ம ஒரு இலக்கை செட் பண்ணி இப்படி இப்படிலாம் பிஸ்னஸ் ப்ரொஜெக்ஷன் போகுதுன்னு பிளான் பண்ணால் மட்டும்தான் அதை பீசஸாக மாற்ற முடியும். அது ஒரு ஷார்ட் டைம் கோலாவோ ஒரு மிட் டேர்ம் கோலாவோ மாற்ற முடியும், ரைட்டா? இப்போ திருப்பி சொன்னதான், முதல்ல ஒரு கோல் எடுங்க, ரெண்டாவது ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது வந்து சர்வீஸாக ப்ராடக்டாக இருக்கலாம். அப்புறம் லாங் டேர்ம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதையும் தாண்டி நம்ம ஜெயிக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன வேணும் அப்படின்னா 2 விஷயம் சொல்லுவேன். INR அப்படின்னு சொல்லுவேன். INRனா என்ன அப்படின்னா, R means reasons. என்ன